மோடி தலைமையிலான NDA கூட்டணி கட்சிகளோட தலைவர்கள் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய டாப் டென் விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தான் இப்ப நாம பார்க்க போறோம். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோட எம்பிக்கள் கூடி ஒரு மனதா மோடிய தலைவரா இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை அடுத்து அவர் பிரதமரா பதவியேற்கவும் போறாரு. இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி bihar முதல்வர் நிதிஷ்குமார கிங் மேக்கர் அப்படின்னு நிறைய மீடியாஸ்கள் வர்ணித்து எழுதிட்டு வந்தாங்க. அவர் அமைய போற புதிய அமைச்சரவையில ஒரு முக்கிய துறைகளை கேட்டு பெறுவாரு அப்படின்றதும் அதுக்கான அழுத்தம் தருவாரு அப்படின்னு நிறைய மீடியாஸ்கள்ல உளவிச்சு. ஆனா இன்னைக்கான கூட்டத்துல பங்கேற்ற Nitish kumar நான் எப்பவுமே மோடியோட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அவரோட காலில் விழுந்து வணங்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அதை மோடி தடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம மூணாவது தடவையா பிரதமரா பதவி ஏற்க போற மோடி தேர்தல் முடிவுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய ஒரு உரைய நிகழ்த்தியிருக்காரு. ஆட்சி நடத்துறதுக்கு பெரும்பான்மை அப்படின்றது முக்கியமே இல்லை அப்படின்னு சொன்னவர் இன்னும் பத்து வருஷத்துக்கு NDA ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னும் நாட்டை ஜனநாயக பாதையில வழிநடத்தி நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான ஆட்சியை தருவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை அடுத்து மோடி பிரதமரா வர ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்க போற விழாவில பதவி ஏற்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கிற NDA கூட்டணி கட்சிகளோட கூட்டத்துல கவனிக்க வேண்டிய அந்த டாப் டென் விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? NDA கூட்டணி கட்சிகளோட எம்பிக்கள் எல்லாருமே கூடி மோடியை தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு Chandrababu naidu, Nitish kumar உள்ளிட்ட மூத்த கூட்டணி உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து காபந்து பிரதமரா இருக்கிற மோடியோட சேர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்திப்பாங்க. அவங்க கிட்ட ஆதரவளிக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஒட்டுமொத்த பட்டியலை முறைப்படி வழங்குவாங்க. ரெண்டாவதா ஐக்கிய ஜனதா தளம் தலைவரும் bihar ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஷர்வன்குமார் இது பத்தி பிடிஐ கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாரு. அதுல அவரு அமைச்சரவை பதவி விவகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடியும் எங்களோட கட்சி தலைவர் நிதிஷ்குமாரும் முடிவு பண்ணுவாங்க, ஆனா அது மரியாதை அளிக்கிற விதத்துல இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. மூணாவதா Amitshah, rajnathsingh உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் நேத்து முழுவதுமே கூட்டணி கட்சிகளுக்கு இலாக்கா ஒதுக்குவது தொடர்பான விவாதத்துல ஈடுபட்டதா சொல்லப்படுது. அவங்க கிட்ட ஐக்கிய ஜனதா தளம் மூத்த தலைவரான ஷர்வன்குமார் மத்திய அமைச்சர்கள் குழுவுல தங்களோட கட்சிக்கு மதிப்பு தர்ற வகையில பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அக்னிவீர் மற்றும் bihar மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவது தொடர்பாகவும் பேசப்பட்டதா தகவல் கசிஞ்சிருக்கு. ஐக்கிய ஜனதா தளம் தலைவரான நிதிஷ்குமாரோட தன்னோட கட்சிக்கு மூன்று அமைச்சர்கள் பதவிகளை கோரியுள்ளதா delhi வட்டாரத்துல பேச்சுகள் அடிபடுது.
மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில தனித்து ஆட்சி அமைக்க ஒரு கட்சிக்கு மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் தேவை. அந்த அளவுக்கு பாஜகவுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா NDA கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று எம்பிக்கள் இருக்காங்க. சோ இந்த அரசு நிலையான ஆட்சியை வழங்கும் அப்படின்ற ஒரு உறுதியை மோடி இந்த கூட்டத்துல வழங்கியிருக்காரு. தேர்தலுக்கு முன்னாடி மோடியோட கேரண்டி அப்படின்றது திட்டங்கள் சார்ந்ததா இருந்தது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது நிலையான ஆட்சிக்கான கேரண்டியா மாறியிருக்கு. அஞ்சாவதா, பாஜக அமைக்க போற அமைச்சரவையில bihar உக்கு பல வழிகள்ல அதிர்ஷ்டமும் அடிச்சிருக்கு. அதாவது நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றிருக்கிற திமுகவுக்கு கூட கிடைக்காத வாய்ப்பு பனிரெண்டு எம்பிக்களை வச்சிருக்கிற நிதிஷுக்கும் பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கிற Chandrababu நாயுடுவுக்கும் கிடைச்சிருக்கு. bihar ல நிதிஷ்குமாரை தவிர்த்து ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியான கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்திக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. அந்த கட்சியோட தலைவர் சிராக் பஸ்வான் மோடியோட தலைமையின் கீழே NDA கூட்டணி ஆட்சிக்கு நிபந்தனையற்ற ஆதரவை அளிச்சிருக்கதா பிடிஐ கிட்ட சொல்லியிருக்காங்க. இவருக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கப்பட்டா bihar ஓட பலம் இன்னுமே அதிகமாயிரும். மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தன்னோட மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டேவுக்கு பதிலா கட்சியில இருக்கிற மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவிக்கு வழங்குவதா பரிசீலனை செய்யும்படி மோடி கிட்ட சொன்னதா சிவசேனா கட்சி வட்டாரம் தகவல் தராங்க. ஏழாவதா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு புதிய பிரதமரா மோடி பதவியேற்க தங்களோட ஆதரவு கடிதங்களை குடியரசுத் தலைவர் கிட்ட வழங்க வாய்ப்பு இருக்கதா தகவல் தெரிவிக்கிறாங்க. அண்ட் எட்டாவதா, கூட்டணி அரசோட தலைவரா தொடர்ந்து மூன்றாவது முறையா பதவியேற்க போற மோடி கடந்த புதன்கிழமை அன்னைக்கு நடந்த பாஜக கட்சி எம்பிகள் கூட்டத்துக்கு தலைமை தாங்கினாரு. அப்போ அவரை ஒரு மனதா அவரை தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒன்பதாவதா, கடந்த சில ஆண்டுகளா அரசியல் பலம் இழந்து இருந்தது ஐக்கிய ஜனதா தளம். அதாவது பாஜக மற்றும் ஆர்ஜேடியை விட அந்த கட்சி பின்தங்கியிருந்தது. இந்த மக்களவை தேர்தலோட முடிவுக்கு பின்னாடி நிதிஷ் கட்சி பலமான கட்சியா இப்போ இந்திய அளவுல ஆதிக்கம் செலுத்துற அளவுக்கு மாறியிருக்கு. அண்ட் கடைசி பாயிண்டா, அதாவது பத்தாவது பாயிண்டா, பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தெலுங்கு தேசம் கட்சிக்கு பிறகு பனிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கிற ஜேடியு பாஜக கூட்டாளிகளோட ரெண்டாவது பெரிய கூட்டாளியா மாறியிருக்கு. பாஜகவோட ஆட்சியை அடுத்த அஞ்சு வருஷம் வரைக்கும் நீடிக்க வைக்கக்கூடிய மந்திர குச்சியானது இந்த ரெண்டு கட்சிகளோட தலைவர்கள் கையில தான் சிக்கி இருக்கு. இதுதான் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச NDA கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் கூட்டத்துல கவனிக்க வேண்டிய டாப் டென் விஷயங்கள்.